அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நிறைய பேர் நம்ம டிஎம்எஃப் கேட்பாங்க, ஒரு என்ட்ரி லெவலில் என்ன கார் வாங்கலாம், எங்கள் பட்ஜெட் வந்து ஒரு ஏழு ரூபா பட்ஜெட்டுங்க, ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா பட்ஜெட் அப்படி தான் கேட்பாங்க. எடுத்த உடனே இந்த பட்ஜெட்டில் ஒரு குட்டி SUV, நம்ம ஹைட்டாக ஹேட்ச்பேக் தானே எஸ்யூவின்னு சொல்லக்கூடாது, சாம்சாமி என்ன தான் இப்போ எல்லோரும் சொல்கிறனால அப்புறம் நானும் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு கேட்ச்பேக் ஹைட் பண்ண வண்டி அப்படி வந்து நம்ம எப்படி ஏழு லட்சம் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியும்? ஆன்ரோடு அஞ்சு தொண்ணூத்தொம்பது வண்டி ரேட்டுன்னு போட்டிருக்கீங்களே, எப்படி இது? ஆமாங்க, இன்வைஸ் அஞ்சு தொண்ணூத்தொம்பது, ஆன்ரோடு வரும்போது ஏழு பதிமூணு சம்திங் வருது, ஏழு மூணு ஏழு பதிமூணு வருது. எப்படி இந்த வண்டி கொடுக்குறாங்க, என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? ஒரு பேசிக் மாடல் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன வண்டி தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வண்டி ரிவ்யூ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாட்டா பஞ்ச். என்னென்னு கேட்குறீங்களா? இந்த டாட்டா பஞ்சு பேசும்போது அன்றைக்கே நான் சொல்லியிருப்பேன், டாட்டாக்கு என்னது ஒரு என்ன டிஆர் மாதிரி ஒரு எதுகை முனையில் சொல்லணுன்னா, நம்ம மஞ்சு சாப்பிட்டு ஒரு பஞ்ச் ரிவ்யூ பண்ண வந்திருக்கிறோம். ஆடாடா என்ன பஞ்ச் டைலாக் பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட பஞ்சு எப்படி இந்த விலைக்கு கொடுக்குறாங்க? அதுதான் பேசிக் மாடல் பியூர் அப்படிங்கிற மாடல் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாங்களா? வண்டியில் இருக்குதுன்னு எப்படி இருந்தாலும் பேசிக்னா ஒன்றும் இருக்காது. நம்மளுக்கு என்ன தேவையோ தேவைக்கு உண்டானது நம்ம போட்டுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பட்ஜெட் இருக்குது. பட்ஜெட் இருந்தாங்கன்னா அப்புறம் டாப் மாடல் பத்து லட்சம் போகலாம், ஒம்பது லட்சம் போகலாம், பத்து லட்சம் போகலான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு சில பேர்த்துக்கு பட்ஜெட் இருக்காது. ஆனால் நம்ம பேசிக் மாடல் வாங்கி தேவையானது மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னாலே போதும். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாங்களா? இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டிஆர்எல் வராது. இது உங்களுக்கு உள்ளுக்கு லைட் எரியானா ஆலோஜன் லைட் எரியும், ஆலோஜன் இண்டிகேட்டர் கொடுத்துட்றாங்க, இங்கே ஆலோஜன் ஹெட்லைட் கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த முக்கோணம் இது எங்கடா இந்த மூணு இது நிறைய வண்டியில் இன்றைக்கி வர்றதே இல்லைங்க. டாட்டா வண்டியில் இது ஒரு சின்ன ஓட்டையை கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு கேட்கல, ஒத்தாருன்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அப்புறம் இது ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு. அப்புறம் இங்கே இருக்குது பாருங்க அந்த மூணு அம்பு எம்பளம். அதுக்கப்புறம் இங்கே வந்து காற்று போகிறதுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல ஓட்டை டிசைன். அப்புறம் பார்க்கலாம் கீக்கலாம் பண்ணலாம் ஒன்றுமே வராதுங்க. ஹெட்லைட் வருது, மேலே ஒரு லைட் எரியுது.
என்னமோ பிராண்ட் லோகோ மாதிரில இருக்கு. அந்த டிசைன், கிரில்லோட லோகோ, கிரில்லோட டிசைன்.
என்ன பிராண்டு லோகோ? என்ன பிராண்டு? எந்த பிராண்டில் வருது? வாங்க இன்ஜினை பார்ப்போம். ஆ பாண்ட் ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குது. அப்பா என்ன டைட்டாக இருக்குதுங்க. சவுண்ட் ப்ரூஃப், பெட்ரோல் வண்டிக்கு உள்ளே ஃபுல்லாக சவுண்ட் ப்ரூஃபு. அதுக்கப்புறம் நல்லா இடம் ஃபுல்லாக கிடக்குதுங்க, வசதியாக நல்ல ஸ்பேஸ் கிடக்குதுங்க. இன்னும் இது இன்னும் கொஞ்சம் இன்ஜின் ஸ்பேஸ் கம்மி பண்ணி உள்ளே கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குமோ என்னமோ. கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு சிசிங்க, எண்பத்தாறு பிஹெச்பிக்கு நூற்றி பதினஞ்சு என்எம் டார்க்குங்க, மூணு சிலிண்ட்ரு, பன்னெண்டு வால்வுங்க. இது பார்த்திங்கன்னா மேனுவலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் தான் வருதுங்க. வெள்ளை ஒன்று, கிரே கலர் ஒன்று வருது பேசிக் மாடலில்.
ஒரு எலி குடும்பம் வாழ்வதற்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
நம்மளுக்கு ஆ
பாருங்க, ஒரு தலகாணி பெட் இருக்குது.
எங்கே அட தலகாணி இருக்குதா இதுலேயுமே? நான் பார்க்கவே இல்லை. தலிக்கு தலிக்கு தலிக்கா. அட ஆமாம், குட்டி தலகாணி இங்கே இருக்குது.
அந்த சைடு ஒரு தலகாணி, ரெண்டு ஃபேமிலி தங்கிக்கலாம்.
சவுண்டு ப்ரூஃபுக்கு இதான் இங்கே ஒரு குட்டி தலகாணி வச்சுருக்குறாங்க.
அப்புறம் அழகான ஒரு ப்ளூ மொஜிட்டோ,
ஆமாம், ப்ளூ முச்சிட்டு இருக்கா இங்கே. ஓகே. இதில் வந்து பார்த்திங்கன்னா எலி வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. புகிலி வைங்க, அந்த காலத்து குரங்கு புகில வைங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. எந்த இதுவும் வராதுன்னு வச்சுக்கங்களேன். அப்படியே நம்ம சைடுக்கு வந்தால் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. வீல் கப் வீல் கப்பெல்லாம் இருக்குது. டிஸ்கே கருப்பு கலராக கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ஆப்ஷன். நம்மளுக்கு வேணும்னா என்ன வேணால் நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் பதினஞ்சு இன்ச்சு சைஸு. என்ன சைஸுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு எழுபது பாஞ்சு. சூப்பர். இந்த வர் சைடில் இண்டிகேட்டர், இண்டிகேட்டர் வித் மிரரோடு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக அருமையான இது. அதுக்கப்புறம் டோர் ஹேண்டில்லாம் உங்களுக்கு கருப்பு கலராக தான் வருதுங்க மேக்ஸிமம். அப்புறம் இதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழு எம்எம். இதனுடைய வித்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எம்எம்ங்க. ஹைட் ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு எம்எம்ங்க. இதனுடைய வீல் பேஸு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு எம்எம். இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எண்பத்தி ஏழு எம்எம் கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க, நூற்றி எண்பத்தி ஏழு எம்எம். இது ஆஸ் யூஷுவல் பெட்ரோல் மட்டும்தான் வருங்க. பெட்ரோல் தான் இது. முப்பத்தேழு லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி. பின்னாடி புறக்கால ஒன்றுமே கிடையாதுங்க. மேலே ஏரியல் கீரியல் கிடையாது. ஒரு பிரேக் லைட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
இங்கே ஒரு ரைனோ,
இங்கே டாட்டாங்கிறது. எங்கே ரைனோ? ஆஹா, இங்கே இருக்குது பாருங்க, காண்டாமிருகம்.
ம்
ம் அவ்வளோதான். இங்கே வந்து ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கொடுத்துருக்காங்க கல். இதை மறக்காமல் இதையும் சொல்லணும். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது பாருங்க. ஒன்றுமே இல்லாத பேசிக் மாடலு இருந்தாலும் பார்க்கிங் சென்சார் கொடுத்துட்றாங்க. இது என்னம்மா இது? லைட் எதுவுமே எரியாதான்னு தெரியல.
பிரேக்
ம் இது இது அமுத்துற டைப். ஆனால் ஆமாம், அமுத்துற டைப்பு. அட இங்கே ஒரு பேசிக் மாடல் பஞ்சுக்கு. இப்போ நம்ம நெக்ஸானில் நம்ம பார்த்தோம், அதில் ரெண்டாவது மூணாவது மாடல் அது.
நெக்ஸான் அதில் இல்லை.
அதுலேயே வந்து இந்த இது கிடையாது, உள்ளுக்குள்ளே அமுத்துறது தான். இதில் பட்டன் கொடுத்துருக்காங்க, ரெண்டு எல்இடி லைட் வருங்க தனியாக கொடுத்துருக்குறாங்க. மீறின வேலைங்கோ வேறுங்க. இது போதும் இல்லைங்க இடம். இதுக்கு மேலே என்ன வேணுங்க? ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற காரு இதுவோ என்ன வேணும்?
ம்
எத்தனை ஜாமான் கிட்டத்தட்ட ஒரு மூணு வட்டி நாலு வட்டி வைக்கலாமா?
தாராளமாங்க.
தாராளமாக வைக்கலாம். முந்நூற்றி அறுபத்தி ஆறு லிட்டர் இருக்குதுங்க பூட் ஸ்பேஸு. இதை விட என்னங்க வேணும்?
இது டயரை பார்த்துருவோம். டயர் எனக்கு தெரிஞ்சு நூற்றி எண்பத்தஞ்சு எழுபது எழுபது பதினாறாக தான் இருக்கணும். நூற்றி எண்பத்தஞ்சு சரி நூற்றி எழுபத்தஞ்சி எழுபது பதினஞ்சு மாற்றி சொல்லிட்டேன் பதினாறுன்னு. அது விஸ்கி நெக்ஸ்டானை பற்றி பேசு. இது எதுக்கு இங்கே வாட்டர் can தைக்கிறதுக்கு தனியாக ரெண்டு இது கொடுத்துருப்பாங்களாட்டு இருக்குது. வாட்டர் can இங்கே வச்சுக்கிறதுக்கு எப்படி?
ட்ரோல் இல்லாட்டியும் ஊற்றி வச்சுட்டு போங்க அப்படியே.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இதுக்கு நாங்கள் டேங்க் புல் பண்ணி விட்டுவோம். இங்கே வந்து இதில் ட்ரேகெல்லாம் வராது, அதெல்லாம் ரெண்டாவது வருமாட்டம் இருக்குது.
ஒரு கிலோ வச்சுக்கலாம்.
ஆமாம், அப்படியே வாங்க. புறவுக்கால சீட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கொஞ்சம் நல்லா சாத்தணும்னு நினைக்கிறேன். ஓ, இவ்வளோ தான். ஓகே, புறவுக்கால சீட்டு மேலே நீக்கணுமா? நம்ம ஷிஃப்ட்டு மாதிரி. அடாடாடா, ரொம்ப நாள் ஆகிப்போச்சா பஞ்சலுக்கு வந்து. இதுவுமே பேசிக் கருப்பு கலர் சீட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த குஷன் நல்லா இருக்குதுங்க உட்கார்றதுக்கு. அந்த புது நெக்ஷனில் கொடுத்த மாதிரியே இங்கே இங்கே ஒரு கைப்பிடி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஹெட்ரஸ் கிட்ரஸ்லாம் கிடையாதுங்க. மூணு பேர்த்துக்குமே சீட் பெல்ட் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் ஓகே. வேறு ஒன்றுமே வரல. பின்னாடி டோரில் வந்து கருப்பு வித் லைட்டு, ரொம்ப லைட்டு கலருங்க. கிட்டத்தட்ட எப்படி சொல்லாங்க, வெள்ளைக்கே வந்துருச்சு. அந்த கிரே வந்து ரொம்ப லைட் பண்ணி லைட் பண்ணி லைட் பண்ணி அந்த கிரேவை கொண்டு வந்து கடைசிக்கு அது வெள்ளைக்கு ஈக்குவலாக கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ பெரிய லைட் கிரேவாக இருக்குது. அதில் மூணு அம்பு மூணு அம்பு இருக்க மாட்டிருக்கு டிசைனு.
எதுலைங்க?
அதில் டோர் பாருங்க எவ்வளோ நீக்குதுன்னு, கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட்டு சௌரியத்துக்கு. கிட்டத்தட்ட தை சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் ஓகேங்க. ஆனால் இறங்கி இறங்க நல்லா சௌரியமாக தான் இருக்குதுங்க. ஆனால் டோர் நீக்கிறது மிகப்பெரிய வேலைங்க. இங்கே பாருங்க, அப்பா அது சொல்ல மறந்துட்டேன். பின்னாடி தங்கம் பேக் சீட்டில் வந்து ஒரு லிட்டர் இது பேக் டோர் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கல, ஸ்பீக்கரில் வராது. ஆனால் உருளை, அந்த நான் உருளையை சொல்ல மறந்துட்டேன். தெரியுதா உருளை? உருளை அவ்வளோதான். ஏன்னா இது பேசிக் மாடலுங்காட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு டோருக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து பவர் விண்டோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாவியில் நார்மல் சென்டர் லாக்கெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஒரு டோர் லாக் பண்ணிங்கன்னா நாலு டோர் நாக் ஆகிக்குது. அது வரைக்கும் பரவாயில்ல. ஆனால் சாவி மேட்ரு தானுங்க. பழைய அந்த இதெல்லாம் போய்ங்க பல்லு இங்கே வரும். இப்போ சென்டர் கட்டிங் கொண்டு வந்துட்டாங்க ஒரு பல்லு. எல்லா வண்டிக்குமே இப்போ வர வர லேட்டஸ்ட் வண்டிக்கு பூரா அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எதுக்கு இவ்வளோ ஹார்ன் அடிச்சுட்டு போகிற அப்படின்னு தெரியல. சரி பரவாயில்ல விடு. இங்கே பாரு, ரெண்டு டோர் ரெண்டு டோருக்கு பவர் விண்டோ கொடுத்துட்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஆ, ஒரே அடியில் அழகாக, அவ்வளோதான். பெருசாக ஒரு ஃபீலெல்லாம் இல்லைங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் ஒரு ஃபீல் தெரிஞ்சுது, லைட்டு ஒரு நூல் ஜர்க்கிங் தெரிஞ்சுது. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அந்த வைப்ரேஷன் ஒன்றும் பெருசாக தெரியல கையில். ஓகே, நம்ம மூவ் பண்ணி ஓட்டி பார்க்கும்போது நம்ம வந்து பேசிக்கலாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒன்றுமே கிடையாது. டேஷ்போர்டு நல்லா கெட்டியான டேஷ்போர்டு. இது மட்டும் ஒரு ஒரு தனி டிசைனை கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கிரே கலரில் நல்லா பருக் பருக்குன்னு இருக்குதுங்க. இதா இந்த மூணு அம்பு டிசைன் கிட்டத்தட்ட லைட்டு.
வண்டி பின்னாடி போகுதுங்க.
பின்னாடி போகுதா?
ஹேண்ட் பிரேக் போடுங்க.
ஆமாம், இல்லைம்மா லைட்டாக மூவ் ஆச்சு, பின்னாடிலாம் போகாதம்மா. வெறும் ஸ்டேரிங் அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. ரெண்டு ஏர் பேக் மட்டும் வந்துடும். இங்கே டாட்டாங்கிற லோகோ அட்ஜஸ்ட் பண்ணி வர வெறும் சிங்கிள் ஹார்ன் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க இங்கே. அதுக்கப்புறம் இங்கே வந்து மேனுவல் ஏசி கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து ஃபோன் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். அஞ்சு கியருங்க, ரிவேர்ஸோட ஆறு கியர், மேனுவல், ஹேண்ட் பிரேக் வந்தது, டுவெல் வோல்ட் சார்ஜர். இங்கே ஏதாவது வச்சுக்கலாம் சில்லற காசு. இங்கே ரெண்டு கப் ஹோல்டர் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. சிம்பிள் அண்ட் நீட்டு. மேலே வேனிட்டி மிரர் அதெல்லாம் கிடையாது ஒன்றுமே. ஆமாம், டோர் பேடு சொல்ல மறந்துட்டேன். டோர் பேடு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் நல்லா சைடாக வைக்கலாம். கொடை வைக்கிறதுக்கு தனி இடம் கொடுத்துருக்காங்க பாரு. இதுதானே இந்த டாட்டா வண்டியில் எல்லா வண்டியிலுமே கொடை வைக்கிறதுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் செட்டு கிட்டெல்லாம் வராதுங்க. அதுக்கப்புறம் க்ளோ பாக்ஸ் ஓகே, ஓரளவுக்கு சின்ன க்ளோ பாக்ஸ் தான். அதில் மேலே தனியாக கம்பார்ட்மெண்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. அடியில் இங்கே ஒரு கம்பார்ட்மெண்ட் தனி தனி கம்பார்ட்மெண்ட்டை மேலே கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. எதுவுமே வராது, இவ்வளோ தானுங்க. இப்போ நம்மளுக்கு என்னென்னாங்க, ஒரு ஃபுல் மேட்டு நூடுல்ஸ் மேட் ஒன்று, அவ்வளோதான். ஒரு ஆறுன்னு வேணுன்னா போடலாங்க. எனக்கு சிங்கிளாக இருந்தால் இருக்குது. அதுக்கப்புறம் சீட்டுக்கு ஒரு வேணுன்னா போடலாம், வேண்டாட்டி விட்டுறலாம். நம்மளுக்கு தேவை என்னங்க, ரெண்டு டோர் பவர் விண்டோ இருக்குது முன்னாடி, ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, ரெண்டு ஏர் பேக் இருக்குது, போதும். இந்த விலைக்கு சிறப்பாக சீரும் சிறப்புமாக அழகாக நான் வந்து ஓட்டலாம். இந்த பக்கம் காமிக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்க, இதில் வந்து சிட்டி மோடில் இருக்குது. இப்போ மாற்றினா ஈகோ மோடு வேறு லெவல். இது சிட்டி மோடு, ஈகோ மோடு வேறு தனியாக போட்டுக்கலாம். இது வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப் வேறு கொடுத்துருக்குறாங்க. பார்த்துங்க, பேசிக் மாடலுக்கு கலக்குறாங்க வேற மாதிரி. போலாமா? பெடல் வந்து இது வேறு கொடுத்துருக்குறாங்க. இந்த கால் ரெஸ்ட் வைக்கிறதுக்கு ரெஸ்ட் பெடல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அடா அடா அடா. ஆ, இது நெக்ஸானுக்கும் நம்மளுக்கு அந்த இதுக்கும் வந்து பெருசாக தெரியல. என்ன தெரியல அப்படின்னா, ஃபஸ்ட்டு கியர் போட்டு நம்ம மூவ் பண்ணும்போது அந்த லைட் ஜர்க்கு வந்து தெரியல. இது வந்து லைட்டாக தெரியுது. ஆனால் எங்கே வரைக்கும் வந்துட்டு இருக்கிற பாருங்க. சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கிடையாதுங்க. ஆமாம், இது வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது இன்றைக்கி பேசிக் மாடல். மெயினாக வந்து விலை விலை விலை, இந்த விலைக்காக மட்டும்தான் இது வந்து இவ்வளோ தூரம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஓட்டுறக்கெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குதுங்க. நல்லா ஸ்டேரிங்கெல்லாம் அருமையாக திரும்புது, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓட்டுறதுக்கு. கிளச்சு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இங்கே வேறு ஸ்டேரிங் அப்படியே திருப்பி இந்த அழகு அழகு அழகு. போதுமா? இப்போது ஒரு ஃபேமிலிக்காரங்க ஒரு முதல் என்ட்ரி லெவல் கார் வாங்குறாங்க, முதல் முறையாக வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக பிக்கப் எல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க.
ம். ம்.
செலவு கம்மியாக.
L board.
L board வாங்கி புதுசாக ஓட்டுறவங்களுக்கு லேர்னிங் எல் தான். அவங்க ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி கண்டிப்பாக ஒர்த்தாகுமானு ஒர்த்தாகும் என்ட்ரி லெவல் வாங்குறவங்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா முதல் முறையாக அவங்க வண்டி ஓட்டுறவங்க அந்த வண்டிக்கு முன்னாடி எவ்வளோ ஹைட்டில் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் வந்து என்னோடய ஹைட்டுக்கே நான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறேனுங்க. இதுக்கே பானட் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் தெரியுது, பஞ்சு நிற்கிது, எண்பது பர்சன்ட் தெரியுது பானட். அவ்வளோ அவ்வளோ இதாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நீங்கள் ஏதாவது இது நாளைக்கு சீட் கவர் நீங்கள் போடணும் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் சீட் கவர் வந்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ஹைட் பண்ணி போட்டிங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகிக்கும். மேலையெல்லாம் ஒன்றும் பெருசாக முட்டாது, மேலையெல்லாம் பெருசாக உங்களுக்கு தலை வந்து முட்டாதுங்கோ. ஆஹா. அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுங்க? மைலேஜ். மைலேஜ் வந்து கம்பெனிக்காரங்க சொல்கிறது எப்படி இருந்தாலும் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கிடைக்குதுங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்சு பதினேழு பதினெட்டு கன்ஃபார்மாக கிடைக்கும். நீங்கள் அழகாக வந்து ஒரு ஆர்பிஎம் ரெண்டுக்குள்ளே நீங்கள் வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மைலேஜ் வந்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதுதான் எந்த மைலேஜ் ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு பதினேழு பதினெட்டு ஈஸியாக கொண்டு வரலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம டீமே சொல்லியிருக்காங்க முதல் இதில், நான் வந்து ஆவரேஜாக ஒரு எண்பது ஓட்டுவனுங்க, நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் தான் போவோம் ஃபேமிலி, நான் வந்து இருபது கொண்டு வந்திருக்கிறேனுங்க அப்படின்னாரு. உண்மையாலுமே வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதனால் நீங்கள் சப்போஸ் பஞ்ச் வச்சுருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ மைலேஜ் கிடைக்குதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள் டிஎம்எஃப், நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம டிஎம்எஃப்பும் தெரிஞ்சுக்கிட்டோம். கீழே கமெண்ட்ஸ் படிக்கிறவங்க டாட்டா பஞ்ச் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். வண்டியும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் அதையும் சொல்லிடுங்க. ஏன்னா வண்டி வந்து நிறைய இன்றைக்கி பஞ்சுக்குன்னு வந்து ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது.
ம்.
பஞ்சுக்கு நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து விரும்புகிறாங்க பஞ்சை.
அதான் ஒருத்தர் ஐயாயிரம் கிலோமீட்டர்
ஆ ஒருத்தர் பஞ்சு ஐயாயிரம் இல்லை, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் நான் பார்க்கும்போது ஒருத்தர் நம்மளோட சர்வீஸ் கொண்டு வந்திருந்தாருங்க. பஞ்சு புது வண்டி ஒன்று எடுத்திருந்தாருங்க. அந்த வண்டி எடுத்துட்டு சர்வீஸ் கொண்டு வந்திருந்தார். வாட்டர் வாஷ்க்கு வந்திருந்தார் நம்ம டிஎம்எஃப். வண்டி எடுத்து ரெண்டு மாதம் கூட ஆகலைங்க. அப்போ தான் ஒரு டியூ தான் கட்டிக்கிறார். மொத்தமாகவே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் தான் ஆச்சு ஃபஸ்ட் டியூ முடிஞ்சிருக்குது.
ஆறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ஓட்டிக்கிறார் ரெண்டு ஒன்றரை மாதத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டுங்க ஹைதராபாத்தெல்லாம் போயிட்டு வந்துருக்கிறாராம்மா. அவ்வளோ இதாக சொல்கிறார் வண்டியை பற்றி. ஒரு துளி எனக்கு டயர்டு தெரியலைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அப்பா அவ்வளோ இதாக சொல்கிறார் வண்டியை பற்றி. பஞ்சு. ஆனால் இன்றைக்கி நிறைய ஃபேமிலி வந்து இன்றைக்கி பஞ்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஹேட்ச்பேக் வண்டியே அந்த பஞ்சு வருது சொல்ல சொல்ல.
ஆன் பண்ணும்போது
ஹேட்ச்பேக் வண்டி வந்து ஹைட் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறனால கொஞ்சம் ரொம்ப சௌரியமாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. இப்போ லேடிஸ் ஓட்டுறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ரைட் மேலே கீழே உட்காந்து பார்க்குறக்கு அந்த பானட் வியூ, அந்த முன்னாடி வியூவெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறக்கு. நல்லா அந்த சீட்டு நல்லா சாய்மானமாக, இது சாய்மான சீட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதுலேயும் எந்த குறையும் இல்லை. என்ன அப்படின்னா ஹார்ன் கேட்டிங்களா, நம்மளுக்கே காது கேட்க மாட்டேங்குது. ஒத்த ஹார்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரெண்டு ஹார்ன் கொடுத்துருக்கலாம். முதல்ல எல்லா கம்பெனியுமே ரெண்டு ஹார்ன் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஒத்த ஹார்னு கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் விலையும் இருக்குது இல்லைங்க. இந்த விலைக்கு போய் அப்புறம் உங்களுக்கு அஞ்சு தொண்ணூற்றொம்போது அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் இறக்கி கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. சில வண்டிகள் வந்து கீழே இறங்குறாங்க, ஆஃபர் தர்றாங்க. சில வண்டிகள் வந்து விலை ஏற்றிட்டும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இதாக மாறிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கிளச்சு நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குதுங்க. அதனை பஞ்சு தானே வருது. ஆமாம், பஞ்சே தான், ஒரே பஞ்சு தான். எங்கே பார்த்தாலும் பாருங்கள் பஞ்சு பஞ்சாக தெரியுது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த பஞ்சில் சொல்லணும் அப்படின்னா புறவுக்கால சீட்டுக்கு நான் என்ன இன்னும் உட்காந்து ஓட்டியெல்லாம் பார்த்தது இல்லைங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் இது ஏதாவது அதாவது புறவுக்கால சீட்டை உட்காந்துட்டு போயிருப்பீங்க நிறையா, உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் வண்டி வச்சுருப்பீங்க. அதனால் மறக்காமல் எனக்கு அந்த புறவுக்கால சீட்டை உட்காந்துட்டு போகிறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ வந்து நானும் நம்ம மவனும் தான் வந்திருக்கிறோம். அதனால் இப்போ மவனு வேறு ஒன்றும் லைசன்ஸ் இல்லைங்களேங்க. அதனால் ஒன்றும் வண்டியெல்லாம் ஓட்டுறது இல்லைங்க. யாராவது இருந்தால் நான் ஓட்டி பார்த்து புறவுக்கால சீட்டுக்கு போகிறேன்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் ஆள் இல்லை நம்மளுக்கு. ரெண்டு பேரும் தான் வந்தோம் நாங்கள். எங்களுக்கு ஊட்டம்மாக்கு இன்றைக்கி வேலை இருந்தங்காட்டி அவியில் அவியில் விட்டு போட்டு வந்துட்டோம். நீங்கள் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோங்களா, அதனால் ஐயோ இங்கே இன்ன வரைக்கும் போன் பேசிகிட்டு இருந்தார். இந்த வண்டி நம்ம வண்டி பார்த்தாரான்னு தெரில, கொய்யின்னு அவர் வாட்டுக்கு வந்துட்டார். எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு நீங்கள் வந்து இதை போகுது ஒரு பஞ்ச், அதே வெள்ளை கலர்.
தானும் கொஞ்சம் ஓடிட்டு இருக்குங்க.
ஆமாம், எந்த வண்டியை நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, மேக்ஸிமம் ஸ்பீடு எண்பது வச்சுக்கோங்க. உங்களுடைய மைண்ட் செட்டு நல்லா செட் பண்ணி வச்சுக்கங்க. அதிகபட்சம் யாருமே இல்லைன்னா நூறு வரைக்கும் போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனை சேஃப்டி என்ன இருந்தாலும் சரிங்க, நம்ம உயிர், நம்ம வாழ்க்கை எல்லாமே நம்ம கையில் இருக்குது, நம்ம கால்லையும் இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமை காத்துக்குங்க. தயவு செஞ்சு வந்து யாருக்குமே எனக்கு பொறுமை இருக்கிறது இல்லை. நானும் கொஞ்சம் சில வீடியோக்களில் சொல்லிகிட்டு இருக்கிறேன்னுங்க. யாராவது குறுக்கால் வந்தாலோ நின்னாலோ நிற்கிட்டு விடுங்க, அவங்க கிராஸ் பண்ணிட்டு நிற்கட்டும். ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் நம்ம நின்று போகலாங்க தாராளமாக. அதுக்குள்ளே ஹார்ன் அடிக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த ஹார்ன் அடிக்கிறதே வந்து இனிமேல் கவர்மெண்ட் கொண்டு வந்துடணுங்க ரூல்ஸு, இந்த மாதிரி ஹார்ன் அடிக்கக்கூடாது அப்படின்னு. ம் எதுக்கு தான் ஹார்ன் அடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ம் அதாங்க.
ம் பிரேக்கு நல்லா தான் இருக்குதுங்க.
மலேசியாவில் எப்படி இருந்ததுங்க?
என்னென்னா ஒரு நூல் பெடல் உள்ளே போகுது. அப்புறம் இது உங்களுக்கு புது வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே ஒரே மாதிரி இருக்கும். கிளச்சு, பிரேக்கு, ஸ்டேரிங்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில வண்டியில் அலைன்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அப்புறம் ஒரு சில அலைன்மெண்ட் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து. ஆனால் நெக்ஸானு எனக்கு ஆல்ட்ரோஸை விட இது கொஞ்சம் ஸ்டேரிங் டைட்டாக அப்படின்னா லைட் டைட் இருக்கும். அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு தெரியாது. எனக்கு புதுசாக ஓட்டுறவங்களுக்கு எதுக்கு இத்தனை ஹார்னு இப்போ தான் சொன்ன முடியலங்க. பாருங்க அந்த டெம்போ ட்ராவலர்
ஹாரன் இல்லை, எம்ஹெச்.
ஹார்ன் இல்லை. ம்
மலேசியாவில் இருக்கும்போது எப்படி இருந்ததுங்க? நம்ம ஊரில் இருக்கும்போது ஹாரனுக்கு மீனிங்கே தெரியாதாட்டிருக்கு யாருக்குமே.
மலேசியாவில் சூப்பர் உண்மையாலுமே. ஆமாம்,
அடிக்கவே மாட்டாங்க.
அங்கே வந்து ஹார்னே அடிக்க மாட்டாங்க. ஹார்ன் அடித்தா முறைச்சி பார்ப்பாங்க.
ம்
இங்கே வந்து இப்போ ஃபஸ்ட்டுங்க, செகண்டு,
அதே ஷிஃப்ட் பண்ணலாம் சொல்லுதுங்க.
அந்த பெரிய பிக்கப்பில் ஷிஃப்ட்டு, சாரி கீர் ஷிஃப்ட் வந்துடுது. மெயினாக எனக்கு எல்லா வண்டியிலுமே கீர் ஷிஃப்ட் கொடுத்துட்றாங்க. அப்புறம் நார்மல் உங்களுக்கு இந்த Black and white display meter தான் உங்களுக்கு. லெஃப்ட் சைடில் வந்து இந்த பாயிண்ட் பாயிண்ட் இண்டிகே இது போகும் ஆர்பிஎம்மு. ரைட் சைட்லேயும் மைலேஜ் பாயிண்ட் பாயிண்ட்டாக வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இருக்கிற பெட்ரோல் எவ்வளோ ஓடு, வண்டி எவ்வளோ மைலேஜு, எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு இதுலேயே வந்துடுது. எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, ஓடோட ஃப்ரீ ஆகிக்கும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நீங்கள் ஓட்டி பார்க்குற வண்டியிலிங்க ட்ரையல் எப்போவுமே நீங்கள் ஒரு வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஏரெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். ஏன்னா அவங்க புது வண்டி அப்புறம் ஏதாவது இது ஏர் எச்சா வச்சுருப்பாங்க. அதனால் உங்களுக்கு அந்த நாற்பது வச்சுருப்பாங்க எப்போவுமே. இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு முப்பத்தி ரெண்டு வச்சு ஓட்டி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வண்டியோட ஃபீல் தெரியும். மற்றபடி ஸ்டேரிங் வந்து லெஃப்ட் எடுக்கிறது ரைட் இழுக்கிறது எதுவும் கிடையாது. அவ்வளோ அருமையாக போயிட்டுருக்குதுங்க வண்டி.
கீர் வந்து எனக்கு ஆல்ட்ரோஸை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது இதில் தான், நெக்ஸானில். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அழகாக இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு ஆல்ட்ரோஸ் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகுது ஒரு இன்ச்சு. அப்படியே செகண்ட் போட்டோம்னா இவ்வளோ தான் செகண்டு. ஆல்ட்ரோஸில் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரும். அது ஒன்று டக்கு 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 டக்குன்னு கீர் அழகாக விழுகுதுங்க பக்கத்தில் இருக்குங்காட்டி. ஈஸியாக இருக்குது ஓட்டுறதுக்கு. ஸ்டேரிங் திரும்புறதும் அவ்வளோ ஈஸியாக இருக்குது. அதுக்குள்ளே மழை வந்துருச்சு, மழை வர்றதுக்குள்ளே போயிடணும். சரி, மறக்காமல் இந்த டாட்டா பஞ்ச் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதான் நான் நான் கூட கேட்டிருந்தேன், பஞ்சு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன மைலேஜ் கிடைக்கிது, என்ன செலவுன்னு. செலவு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் தான். கிலோமீட்டருக்கு ஐம்பது பைசா அறுபது பைசா தான் வரப்போகுது. அதுக்கு மேலே கண்டிப்பாக வராது எனக்கு தெரிஞ்சுங்க. அப்படி கீது உங்களுக்கு ஏதாவது வந்திருக்குதா என்ன ஏதுன்னு வேணால் நீங்கள் வேணால் சொல்லுங்கள். டாடா பஞ்ச் அங்கே வேறு அட்டா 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 ஸ்டேரிங். சரி, இந்த டாடா பஞ்சில் இப்போ உங்களுக்கு என்ன ஆஃபர் போயிட்டுருக்குது, இப்போ நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கணும், வண்டி ஓட்டி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர் இருந்தாலும் சரிங்க, பல்லடம், திருப்பூருங்க, நம்ம ஏரியா இந்த பக்கம் சரௌண்டிங் ஃபுல்லாகவே எஸ்ஜிஏ டாட்டா தானுங்க. எஸ்ஜிஏ டாட்டாவோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஓட்டி பாருங்கள். எப்போவுமே வந்து ஒரு வீடியோ நான் பண்ணுறது என் சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் தான் நான் பண்ணுறேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்கும். அதனால் நீங்களும் வந்து ஒரு ரவுண்டு எடுத்து, ஒரு ரவுண்டு இல்லை, ஒரு ரவுண்டு எடுத்தாலும் சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் நல்லா என்ஹெச் விட்டு கருமத்தம்பட்டி வரைக்கும் போங்க. கருமத்தம்பட்டி வரைக்கும் போய் நல்லா ஓட்டி பார்த்துட்டு நல்லா நீங்கள் திருப்தியாக முடிவு பண்ணீங்க. ஆசை தீர நீங்கள் வந்து பக்காவாக ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். ஒரு அருமையான என்ட்ரி லெவல் ஆரம்ப நிலைக்கு ஒரு ஒரு குட்டி ஹேட்ச்பேக், அது அது SUV டைப்பில் கொஞ்சம் ஹைட்டாக எடுத்திங்கன்னா நல்லா ஆடல் பாடலாக போகிற உட்கால் எப்படி இருந்தாலும் ஒரு என்ற உடம்புக்கு வந்தாலும் ரெண்டு பேர் ஃப்ரீயாக கோரலான்னு வச்சுங்களேன். குழந்தைக்கு வந்தாங்கன்னா மூணு பேர் கோரலாம். ஒரு மீடியமான ஆட்கள், ஒரு பத்து வயசு பைய, ஒரு பத்து டு பாஞ்சு வயசு குழந்தைங்க, இந்த மாதிரி பெரியவங்க கோரணும் அப்படின்னா ரெண்டு பேர் தான். அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஒரு ஃபைவ் சீட்டர் தான் வண்டி, ஆனால் என்ன இருந்தாலும் பெரியவங்க நல்ல பெரிய நாலு பேருக்கு வந்தாங்கன்னா அப்படி இருக்கும். மறக்காம மைலேஜ் கமெண்ட் பண்ணிடுங்க, உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி. சரி, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye D M F.